மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, சார், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களே நிச்சயமாக கடவுள் வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்ப்பத்தின் கனியாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், பிஸ்னஸ் டெவலப்பாக இருக்கலாம், இடம் வாங்குவதற்கு, ஊழியத்தில் ஒரு பெரிய மாற்றங்களை காணும்படியாக எண்ணிக்கொண்டிருக்கிற எல்லா விஷயங்களிலும் தேவன் வாய்க்கப்படும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி உம் ஜனம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலும் நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.